மார்க்க கல்வி மார்க்க கல்வியில வந்து இன்னைக்கு ஆலிம்களுடைய இதுவே ரொம்ப குறைஞ்சிட்டு போகுது.
ம்.
அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா ஆலிம்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் மிக குறைவா இருக்கு. அதனால அவங்க குடும்பத்தை காப்பாத்துறதே பெரிய கஷ்டமா இருக்கு. தன்னுடைய பிள்ளையவே அவர் ஆலிம் படிக்க வைக்கிறதுக்கு யோசிக்க வேண்டிய நிலைமை இருக்கு. அந்த இதை நம்ம சமுதாயத்துல
ஆமா, அது இல்லை, அது நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆனால் இப்போ சமீப காலத்தில் கொஞ்சம் வசதியான ஊர்கள் மொஹல்லாக்கள்ல அதை உணர்ந்து அஹ், சம்பளங்களை ஓரளவு அஹ், கூட் கூட்டு கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
ம்
ஆனால் இது வந்து ஒரு தனி மனிதரை வந்து நம்ம குறை சொல்ல முடியுமா அல்லது மொஹல்லாக்களை குறை சொல்றதாங்கிறது இல்லை.
ம்
பேசிக்கலாகவே வந்து நம்முடைய மக்களுக்கு மத்தியில் எப்படி வச்சிருக்காங்கன்னு கேட்டால், இப்போ ஒரு மார்க்க கல்வின்னு ஒருத்தர் மார்க்க கல்வி பயில்றாரு. அவரு அவர் வந்து இமாமத் பண்றது, அஹ் சொல்லுவாங்கல்ல, பாத்தியா ஓதுறது, அங்கே போறது, இதுதான் அவருக்கு வேலை அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஆமா, அது மாதிரி. ம் இமாமத்து இல்லைன்னா அந்த மற்ற மதரசாக்களுக்கு ஆசிரியராக போறது அது மட்டும்தான்.
நல்லது கெட்டது, ஆமா, அது பண்றது அப்படின்னு. இதுல என்னன்னு கேட்டா, அஹ் நானும் ஒரு பெரியவரும் திருச்சி பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம்.
ம்
அவர் தான் நான் கூட்டிட்டு போனாங்க. அங்க போனா மொத்தமே நாற்பது குடும்பம் தான், எல்லாமே டே டு டே கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க. அங்க போய் ஒருத்தர் இமாமா சேர்ந்துருக்கு.
ஆ
அவர் என்ன பண்ணுவாரு பாவம், அவருக்கு சம்பளம் கொடுக்கவே வழி இல்லை, அங்க போய் உட்காந்துருக்காரு. அப்ப அவங்களும் வந்து இந்த சமுதாயம் வந்து அவங்கள வந்து ஒரு இன்னும் அஹ், இந்த மாதிரி ஒரு இமாமத்துங்கிறது இல்லாம இன்னும் அதிகமா எங்க கொண்டு போகலாம், அவங்கள எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிற முயற்சி செய்து வரணும். அவங்க பிள்ளைகளுக்கு சரி, இப்ப இருக்கிற இருக்கிற வரைக்கும் இமாமத்தை விட்டுருங்க, இப்ப அடுத்து அவங்க பிள்ளைகள் வர்றாங்கன்னா அவங்கள நம்ம என்கரேஜ் பண்ணி நீ படிச்சுட்டு வா, மார்க்கம் படி, அதே சமயம் உனக்கு உன்னுடைய வருமானத்திற்கு வந்த நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிற கருத்தை நம்ம கொண்டு வரணும். ஆனா நீங்க கேட்ட கருத்தை நான் சில இடங்கள்ல பேசியிருக்கேன். ஆனா எல்லா எல்லா மொஹல்லாக்களும் என்ன சொல்றாங்க, அவர் அவர் வந்து நாளைக்கு வியாபாரம் பண்ண போறாரு, மறந்துடுவாரு பாய், இமாமத் செய்ய டைம் இருக்காது அவருக்கு, அவர் தொழில்களில் நிற்கும் போது அங்க காசு கொடுக்கணும், இங்கேருந்து வரணுமே நினைப்பு வருமே அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அதுவும் நோட்டபுள் பாயிண்ட் தான். ஆனா சஹாபாக்கள் வந்து அஹ், இமாமத்து வச்சவங்க வியாபாரம் பண்ணியிருக்காங்க, வியாபாரம் பண்ணவங்களும் பண்ணியிருக்காங்க, ஆஹ் கோடீஸ்வரர் கோடி கோடீஸ்வரர் பண்ணியிருக்காங்க.
ஆமா பண்ணியிருக்காங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய வியாபாரியா இருந்திருக்காங்க. ஆமா
அதே மாதிரி அங்கெல்லாம் வந்து இமாமத்துங்கிறது இல்லை, யார் இருக்காங்களோ ரசூல்லா இமாமத் பண்ணுவாங்க, அபூபக்கர் சித்திக் பண்ணுவாங்க, உமர் தலா, அது முன்னால யார் இருக்காங்களோ பண்ணுவாங்க.
ஆ தொழுகை ஆமா
எல்லாருமே வியாபாரிகளா இருந்தவங்க தான். ஆனா ஆனா இன்னைக்குள்ள சூழ்நிலையில அது கொஞ்சம் அஹ், ரெண்டு பக்கமும் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா அந்த இமாம இப்ப வரக்கூடிய பிள்ளைகளுக்கு, அவங்க பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு கேரண்டி கொடுத்து அஹ், அந்த இமாமத்து வைக்கிற நேரம் போக நம்ம சமுதாயம். ஆனா சில நிறுவனங்கள் நான் பார்த்திருக்கேன், அந்த இமாமத் பண்றவங்கள அந்த நிறுவனங்கள் ஒரு வேலை கொடுக்குறாங்க, ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு கொடுக்குறாங்க. அவங்கள சொல்றாங்க, நீ இந்த ஆஃபீஸ் வேலை பாரு, சம்பளம் நல்லா கொடுக்குறாங்க, நீ இமாமத்துக்கு சம்பளம் வாங்கிக்க. இந்த மாதிரி நம்ம மொஹல்லாக்கள் ஒன்றுபடுத்தி அவர்களுடைய வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கைக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடுகள் நம்ம இது வந்து வசதி படைச்சவங்க தான் பண்ண முடியும்.
ஆ இல்ல அந்த மஹல்லாக்களே சேர்ந்து முயற்சி பண்ணணும்.
அஹ் எங்க நிறுவனத்தில் பண்ணலாம்.
இப்போ ஒரு சின்ன கடை வச்சு கொடுத்தாவோ அல்லது ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆபீஸ்ல வேலை கொடுத்தாவோ அவர் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை ஓரளவுக்கு உயர்த்திக்கிறதுக்கு, தன்னுடைய குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு அது
ஆமா, பண்ணலாம். ஆமா, காப்பாத்தலாம். அவர் போய் அந்த துண்டு விரிச்சு பண்ணிட்டு இருக்க வேண்டியது இல்லை.
ஆமா.
ஆனால் அவருக்குள்ள ஒரு கண்டிஷன் என்னன்னு கேட்டால், பாங்கு சொல்கிற நேரத்தில் இமாமத்து இருக்கணும், கரெக்டான இமாமத்து இருக்கணும், எல்லாம் அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கன்னு சொல்லலாம்.
ஆமா, டைம்
அப்படி இல்லை பெரிய நிறுவனங்கள் இருக்காங்க, அந்த நிறுவனங்களில் இவருக்கு நம்பிக்கையான ஒரு ஜாபை கொடுக்கலாம்.
கொடுக்கும்.
அந்த டைமுக்கு அவர் அலோவ் பண்ணிடலாம்.
ம்.
நீங்கள் அப்போ இவருக்கு அவருக்கு கமிட்மெண்ட் இருக்காது, அவர் வேலை பார்க்க போறாரு, சம்பளம் வாங்க போறாரு.
ஆமா. ஆமா.
இப்படித்தான் மற்ற பல சமுதாயங்கள் அவங்களுடைய குருமார்களை தூக்கி விடுறாங்க.
ம். ம்.
அது கொஞ்சம் நம்ம சமுதாயம் கணக்கில் எடுத்துக்கிட்டாங்கன்னா இது பண்ண ஒரு அந்த ஒரு ஆளுக்கு வேற எத்தனையோ எம்ப்ளாய்மெண்ட் அந்த கேப் இருக்கும்.
ம்.
சரி, இன்னொரு தாளை நீ சேர்க்கறதை விட ஒரு இவரை சேர்த்து இவருக்கு அந்த வேலையை கொடு, அவர் வேலை பண்ணட்டும்.
அதுக்கு பதிலா ம்.
இமாமத் நீங்கள் எத்தனை மணிக்கு போகணும், இத்தனை மணிக்கு போகணும், போயிடுங்க, போவாங்க நீங்கள்.
அந்த டைமுக்கு போகலாம். இப்ப நம்ம தெ- தெரிஞ்ச இடங்கள்ல அந்த மாதிரி நடந்திருக்கு.
ஆமாம்,
இப்போ இந்த சுளுமேடு அதுல கூட ஒரு கடை, அந்த சிக்னல் கிட்ட ஒரு கடை இருக்கு. அங்க இமாமத்துல இருக்கவரை அவங்க வேலை கொடுத்துருக்காங்க.
ஓ ஆமாம், நீங்கள் சொன்னீங்க சொன்னீங்க
அது ஒண்ணு. ரெண்டாவது மூஞ்சிக்கல் சொல்லி கொடைக்கானல்ல மூஞ்சிக்கல் சொல்லி அவர் தன்னுடைய சொந்தமாவே கடை வச்சிருக்காரு, வாட்ச் ரிப்பேர் கடை.
ஆ ஆமாம்,
டைமுக்கு வருவாரு, கரெக்டா தொலை வச்சுட்டு போயிடுவாரு.
போயிடுவார்.
அந்த மாதிரி அவங்க தங்களை தாங்களே ஒரு பண்ணிக்கிறதுக்கு ஒரு சமுதாயம் வந்து அதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
பண்ணலாம் பண்ணலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டால், உங்களுக்கு ஆஃபீஸ் ஹவர்ஸுங்கிறது சுபுவில் இருக்க போகிறது இல்லை, மேக்சிமம் மகரிப் மகரிப்பு இஷாவும் இருக்க போகிறது இல்லை.
ஆமா. ஈஷாவும் இருக்கு.
அந்த லோகர் அசர் கொஞ்சம் அதிகமாக போனால் மகரிப்பு, இந்த மூணு இருக்கலாம்.
ஆமா. ஆமா.
அவரை வந்து லோகர் அசருக்கு யூஸ் பண்ணிட்டு அந்த மகரிப்போட நேரத்தில், ஏன்னா அது அந்த டைம் முடிகிற நேரம் தான், ஆஃபீஸாக ஆறு மணிக்கு முடிஞ்சிடும்.
ஆமா. ஆமா.
சில நேரத்தில் இப்போ இப்போல்லாம் ஆறு நாற்பதுக்கு வருது, இப்போல்லாம் அவர் நாற்பது நிமிஷம் முன்னாடியே போயிடலாம்.
ஆமா.
அந்த மகரிப்பில் அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அவர் விட்டுட்டா இந்த என்ன அந்த லோகர் அசர் தான் அவர் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி வரணும்.
டைம்.
அது பண்ணலாம், அவருக்கு சம்பளங்கள் கிடைக்கலாம்.
ம்.
அவரை வந்து அவரும் ஒரு நாலேஜபிளாக இருப்பார், பேங்க் போக சொல்லலாம், டாக்குமெண்ட் எழுதுங்கன்னு சொல்லலாம், கொஞ்சம் அக்கௌண்ட்ஸ் அது எதாவது யூஸ் பண்ணலாம் அவரை.
ம்.
இல்லை கிளரிக்கல் ஒர்க்கு கூட அவரை கொடுத்து அப்போ இவருக்கு இங்கே ஒரு சம்பளம் கிடைச்சி அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வக்துடைய இதை அவர் ரொம்ப மெயின்டைன் பண்ணணும், அது ரொம்ப முக்கியமானவர்.
மீண்டும். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம என்ன நினைச்சோம்னாக்க, இந்த உலக கல்வி மார்க்க கல்வி சேர்த்து கொடுக்குறாங்க, அது ரொம்ப நம்ம சந்தோஷப்பட்டோம். ஆனா அந்த நிலைமை இப்போ அதுல இருந்து வெளியில வந்த பிறகு அவங்க அந்த எந்த உலக கல்வி படிச்சாங்களோ அது சம்பந்தப்பட்ட வேலைக்கு தான் போயிடுறாங்க. அப்போ மார்க்க கல்வியுடைய முக்கியத்துவமே இல்லாம போயிடுது. நாளைக்கு ஆலிம்களுக்கான தேவை ரொம்ப அதிகமாயிடும் போல தெரியுது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது.
இல்லை, இப்போவே வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு ஹாஃபில்கள் வந்து முன்ன இருந்ததை விட கொஞ்சம் குறைஞ்சிட்டு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள்லாம் வச்சிருக்க மாதிரி மதரசாக்கள் அதில் வந்து பிள்ளைங்க படித்து அந்த பிள்ளைங்க வர்றாங்க. இப்போ வசதி படித்த பிள்ளைங்களே போய் மதரசாக்கள் எல்லாம் தங்கி படிக்கிறாங்க, வசதியான பிள்ளைங்களே அவங்க கொஞ்சம் மார்க்கை.
ம். ஆமா.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவங்க குரான மனம் செய்கிறாங்க, மார்க்கம் படிக்கிறாங்க, உளவி, அரூசி, அப்புறம் வந்து தேவபந்தி இப்படிலாம் படித்து பட்டம் வாங்கிட்டு, பாக்கியாசாலியா இதெல்லாம் பட்டம் வாங்கிட்டு வர்றாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் உலக கல்வி படிச்சிருக்கேன்ல, அப்புறம் நான் எங்கே இமாமத்தை நான் ஒரு ஆமா ஆமா ஆபீஸ்ல போய் அவர் வேலை பார்த்துட்டு போயிடுறாரு.
ம். ஆமா, அந்த டிகிரி அது சம்பந்தப்பட்ட வேலைக்கு போயிடுற மாதிரி தான்.
இது நம்ம வந்து இது பேலன்ஸ் பண்ணி பார்க்கக்கூடிய விஷயம், இது நம்ம தவிர்க்க முடியாத விஷயம். பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம போகணும். ஆனா இப்படி அது நீங்க சொன்ன மாதிரி விட்டுட்டு போனோம்னா ஒரு காலகட்டத்துல
டிமாண்ட்ஸ் கண்டிப்பா. ஆமா ஆமா கிடைக்காம
இமாமத்துகள் வந்து இருக்கும். இப்போ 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 கூட இமாமத்து சின்ன வயசு பிள்ளைங்க வந்து கிடைக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டா நோம்பு நேரம் தொழு வைக்கிறது கிடைக்கிறாங்க.
அதுக்கு
ஆமா, அதுக்கு மட்டும் கிடைக்கிறாங்க. மற்ற நேரங்கள்ல ஏன்னா இது வந்து சமுதாயமே அவங்கள வீக்கா பாக்குது.
ஆமா.
இப்போ பக்கத்து வீடு பக்கத்து வீட்டுல இருக்கும்போது என் பையன் அங்க இருக்கான் அங்க இருக்கான் சம்பாதிக்கிறான், என் பையன் ஆலிம்சாவா இருக்கான் தொழு வைக்கிறாங்க போது சமுதாயம் தான் வந்து அதை கெடுக்கிறதா ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ஆமா. ம்
நம்ம தான் ஒரு இழிவா பார்க்குறோம். அதனால அவங்க என்ன பண்றாங்க, நான் ஏங்க போய் இமாமத்து பண்ணணும், நான் நான் மனப்பாடம் பண்ணிக்கிட்டேன், ஏன் தேவைக்கு பண்ணேன், நான் கல்வியை பார்த்துட்டு போறேன், உலக வாழ்க்கையை பார்த்துட்டு போறேன் அப்படிங்கிற எல்லாமே தான் இருக்கு.
ம் ம் ம்
ஸோ சமுதாயம் has to take the responsibility. இதை பண்ணி பண்ணணும்.
ஆமா. ஜஸாக்கல்லாஹ்.